திருச்சிற்றம்பலம். இந்த தக்கலையில் மற்றொரு ஆலயமாக
1 லட்சம் ரூபாய் கிடைத்திட
அருள்மிகு நீலகண்டேஸ்வரர் ஆலயம் நோக்கி வந்துள்ளோம். இந்த அடியார்கள் சொல்ல ஏற்கனவே சென்ற முறை
நமது வேட்பாளர்
இந்த ஊருக்கு வந்திருந்தோம். ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம். அடியாருடைய திருப்பார்வைக்கு உள்ளே சென்று அனைத்து தகவலையும் பதிவிடுவோம். சிவாய். திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் மற்றொரு நிகழ்வாக ஆலய தேடலின் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி மாவட்டம் வந்துள்ளோம். இந்த பகுதியில் அருள்மிகு ஆனந்தேஸ்வரி அம்மன் உடனுறை அருள்மிகு நீலகண்டேஸ்வரருடைய ஆலயம் இது பத்மநாபபுரத்தில் இருக்குது. அற்புதமான ஒரு திருத்தலம். அந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு இதோ. இந்த ஆனந்தேஸ்வரியுடைய திருத்தலை நோக்கி இப்போ வந்துள்ளோம். பத்மநாபபுரத்தில் அமையப்பட்டுள்ள ஒரு சிறப்பானது ஒரு தலம். ரொம்ப பழமையும் புதுமையும் கலந்து அமையப்பட்டுள்ள இந்த தலத்தை நோக்கி வந்துள்ளோம். பத்மநாபபுரத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு தலங்களில் இந்த நீலகண்டேஸ்வரருடைய தலமும் ஒரு சிறப்பான ஒரு தலம். ஆனந்தேஸ்வரியோடைய தலம். பெயர்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையான அற்புதமான ஒரு பெயர் கொண்டு இருக்குது. பழமையிலே புதுமை காண ஒரு அமையப்பட்டுள்ள ஒரு அற்புதமான தலம். அடியார்கள் இந்த மாதிரி ஆலயங்களை நோக்கி வந்து பல நல்ல விஷயங்களை செய்யணும். இது பார்த்திங்கன்னா அருள்மிகு நீலகண்ட சுவாமி திருக்கோயில் பத்மநாபபுரம். இரண்டு ஆலயத்தை பார்க்கக்கூடிய சூழல் அமைஞ்சது. மற்றும் ஒரு நேரத்தில் இன்னொரு முறை நம்ம வந்து இந்த ஆலயங்கள்லாம் பார்ப்போம். ஒரு சேர உள்ள ஒரு அமைப்பு.
இந்த ஒரு அமைப்புமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு சிறப்பான ஒரு சூழல் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பை பார்த்தாவே தெரியும். மற்றும் ஒரு நேரத்தில் சந்திப்போம்.